ஆக்சுவலாக சும்மா இருன்னு நம்ம சொல்கிறோம், உள்ளுக்குள்ளே வேலை இல்லை சும்மா இருங்கிறோம். நம்ம சும்மா இருக்கிறது எப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, சும்மா இருக்கிறது அப்படின்னா தாட்லெஸ் ஸ்டேட்டு, எண்ணமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணேன். இது வந்து 2007 நடந்த விஷயம். நான் வந்து அன்றைக்கி ஒரு ஆஃபீஸ் எதை பார்த்தாலும் அதை பற்றி thought வருது. இந்த லைட்டு பார்த்தா thought வருது, உங்களை பார்த்தா ஒரு thought வருது. சரி, ஏதோ ஒரு காட்சி வந்து நம்ம தாட்டை உருவாக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இருட்டறையில் உட்காந்துக்கிட்டு, அன்றைக்கி லீவ் ஆஃபீஸ், இருட்டறையில் உட்காந்துக்கிட்டு உட்காந்து சவுண்டு கேட்குது. என்னடா சவுண்டு என்ன தருது சென்ட்டு காதே அடைச்சாச்சு. சமையல் ஸ்மெல் வருது. அன்றைக்கி மீன் வீட்டில் மீன் வாசம் அடிக்குது. சரி அப்பா இது என்ன மீனை சமையலான்னு மூக்கே அடைச்சாச்சு, காதை அடைச்சாச்சு, கண்ணை இருட்டு பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் எந்த காட்சியும் இல்லை. அப்போ கொஞ்ச நேரத்தை கழிச்சு விடுது, டைம் லஞ்ச் டைம் ஆயிருக்குமா அப்படின்னு thought வருது. என்னடா பண்ணுறது, தாட்டை ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படின்ட்டு ஐயாட்ட போய், ஐயா சும்மா இருக்கிறது சாத்தியமே இல்லைங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க ஈஸியாக, என்ன சொன்னீங்க, சும்மா இருந்தால் போதும், உள்ளே சும்மா இருங்கன்ட்டீங்க. உள்ளே சும்மா இருக்கிறது எப்படின்னு தெரியாமல் தான் தடுமாறிட்டு இருந்தேன். எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், என்னால் சும்மா இருக்க முடியல அப்படிங்கிறேன். ஐயா சிரிக்கிறார். என்ன சொன்னீங்க? இல்லைங்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், என்னால் சும்மா இருக்க முடியலன்னு. மறுபடியும் சிரிச்சார். ஏங்க சிரிக்கிறீங்கன்னு. இல்லை முயற்சி பண்ணி சும்மா இருந்தேன் நீங்களே, அதனால சிரித்தேன் அப்படின்னாரு. என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படின்னு. முயற்சி பண்ணவங்க யாராவது சும்மா இருக்க முடியுமா அப்படின்னாரு. அப்போ எப்படிங்க சும்மா இருக்கிறதுன்னு. மனசு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு அறிவு சும்மா இருக்கிறது தான் சும்மா இருக்கிறது அப்படின்னாரு. அப்படியா, மனசு என்ன அங்கே வேலையே இல்லையா? ஒரு வேலையும் இல்லை, அது எப்படி வேணாலும் இருக்கலான்ட்டு உங்கள் அறிவு சும்மா இருக்கணும், அதுதான் சும்மா இருத்தல் அப்படின்னாரு. இந்த ஒரு புரிதலுக்கு அப்புறம் எனக்கு அப்படியே வெயிட்லெஸ் ஆயிடுச்சு. ஓ, ஒரு வேலையும் இல்லையா, ஒரு வேலையும் இல்லை உள்ளார, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நீங்கள் அறிவு அதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணாமல் இருந்தால் போதும், அதை பற்றி நிறுத்துறேன் சும்மா இருக்கணும்னு முயற்சி பண்ணாமல் இருந்தால் போதும். அறிவு தான் சும்மா இருக்கணுமே தவிர மனசு சும்மா இருக்கவே இருக்காது. இது ஒன்றை புரிஞ்சுக்கிட்ட உடனே சும்மா இருத்தல்லாம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நான் நண்பர்கிட்ட போய் சொன்னேன், நான் கேம்ப்லலாம், எப்பா நீ வந்து வெளியே வேலை செய், உள்ளே சும்மா இரு, உன் பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடும் அப்படின்னு. ஃப்ரெண்டும் கேட்டாங்க, நான் சும்மா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாங்க. நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கு எதுவுமே செய்யக்கூடாது. அவங்க எதுவுமே செய்யாமல் இருக்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னாங்க. எதுவுமே செய்யாமல் இருக்க நீங்கள் எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. அப்போ எந்த முயற்சியும் பண்ணாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா என்னன்னா, எதையும் ஒன்று செஞ்சு அதனுடைய விளைவாக சும்மா இருக்கிறதுன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சும்மா இருக்கிறதா உண்மையான சும்மா இருத்தல்னு புரிஞ்சுட்டு இப்படி தான் ஓகே இங்கே இது சம்மந்தமாக எந்த வேலையும் இல்லைன்னு முடிச்சோடனே டோட்டலாக நாங்கள் அதுலேருந்து ஃப்ரீயான மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. இங்கே நமக்கு எந்த வேலையும் இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதா மிக முக்கியமான விஷயம். அது என்ன வேலை வேணாலும் செய்யலாம், நமக்கு வந்து எந்த வேலையும் இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதா மிக முக்கியமான விஷயம். சும்மா இருத்தலினுடைய அர்த்தத்தை புரிஞ்சிட்டோம்னா நம்ம வந்து மனசு சும்மா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மனம்னாவே அது அலைபாயக்கூடியது தான். அது அப்படி இப்படி வேணால் அலைஞ்சு பாய போட்டுன்னு நம்ம என்ன நம்ம வேலை ஒன்றும் இல்லை. அறிவுக்கு அங்கே எதுவும் வேலை இல்லை. அறிவு எந்த பொறுப்பும் எடுக்காமல் இருந்தால் போதும். நம்ம வந்து வெளியில தான் வேலை இருக்குன்னு புரிஞ்சுட்டா போதும். ஓகேங்களா?
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.